வணக்கம். Pondicherry தந்தை பெரியார் நகர்லேருந்து சிவில் இன்ஜினியர் er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து plinth beam உக்கு பேஸாக வந்து குத்துக்கல் வரி ஓட்டுறோம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி இங்கே செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஸோ இந்த சைட்டில் இதுக்கு முன்னாடி வந்து காலம் மார்க்கிங் பண்ணியிருப்போம் ஃபுட்டிங் மேலே. ஸோ அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் உள்ள அந்த காலமெல்லாம் போட்டுட்டு grade beam பேஸுக்காக அந்த காலம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிசிசி பண்ணியிருக்காங்க. ஸோ குத்துக்கல் அளவுக்கு விட்டுட்டு பிசிசி பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த எள்ளு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓட்டியிருக்கோம். ஸோ இதை எப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம பேசிக்காகவே வந்து மூலமட்டம் ஸோ அந்த கார்னரில் தான் செக் பண்ணோம். அதாவது நூல் கட்டி கிராஸ் வந்து பார்த்துப்போம். அதே மாதிரி மறுபடியும் நூல் கட்டி கிராஸ் பார்த்துக்கிட்டோம். பெரிய முக்கோணமாக வச்சுக்கிட்டோம். 6 மடங்கு, அதாவது 3 4 5 6 மடங்கு அப்படின்னா நமக்கு வந்து 18 24 30. ஸோ இந்த அளவு நம்ம கிராஸ் பிடிக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த இடத்துல வந்து 2 பாயிண்ட் விட்டோம் தூக்கம் உண்டு. அதே மாதிரி அந்த லாஸ்ட்டில் 2 பாயிண்ட் விட்டு லைன் அடிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த கிரிட்டில் வந்து ஸோ தூக்கம் கொண்டு விட்டு 2 பாயிண்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அதுக்காக லைனும் அடிச்சுக்கிட்டோம். ஸோ இங்கேயும் வந்து சேம் லைன் அடிச்சுக்கிட்டு ஸோ இதுக்காக வரி ஓட்டியிருக்கும் குத்துக்கல். இந்த எள்ளுங்கிறது நமக்கு இப்போ வந்து மூலமட்ட லைனுங்க. ஸோ இதுக்காக தான் வந்து மற்ற அளவில் வைக்க போகிறோம். ஸோ அந்த எள்ளு இருக்கு இல்லையா, இந்த எள்ளில் வந்து ஸோ இந்த ஓரத்துலேருந்து அந்த லாஸ்ட்டு வந்து நம்ம அவுட்ரு வச்சுப்போம். அவுட்ரு வந்து நமக்கு 42 அடி. ஸோ அதே மாதிரி ஸோ இதுலேருந்து இதோட அவுட்ரு வந்து 20 அடி. நம்ம டேப் வச்சு எல்லா மெஷர்மெண்ட்டும் இப்போ கொடுக்க போகிறோம். நான் plinth beam எங்கெங்கே வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கல் ஆஸ் பண்ணி ஒரு கல் வைக்க போகிறோம் இப்போது.
310 அடி.
சரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்ட் ஓரம் ஓட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மூலமட்ட லைனு, அதுக்காக நம்ம அளவு வந்து வைக்கிறோம். ஸோ அது மூலமட்ட லைனுங்கிறதுனால அது வந்து நமக்கு பேஸு. நமக்கு வந்து இங்கே grade beam டிராயிங் இருக்கும் பாருங்கள், சரிங்களா? ஸோ இதை பார்த்து நம்ம கரெக்டாக கல் ஆஸ் பண்ணிக்கணும். அந்த மூலமட்ட லைன்லேருந்து அளவு பிடிச்சிட்டு நம்ம 6 7 வைக்கிறோம்.
6.
ஓகேங்க சார். ட்ராயிங்கில் என்ன இருக்கோ நம்ம அதை அப்படியே வச்சுக்கணும். இப்போ நம்ம அந்த வைக்கிற கல்லை மட்டமாக இருக்கிறதுக்காக அதுக்கு இதுக்கும் நூல் பிடிச்சி அந்த கல்லை வச்சுக்கிறோம். ஏன்னா அது இறங்கி ஏறிடுச்சுன்னா அந்த இடம் மட்டும் கொஞ்சம் இறங்கி ஏற்றமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வைக்கிறத கொஞ்சம் ப்ராப்பராக வச்சுக்கணும். இப்போ இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 6 அடி 7 அங்குலம். ஓகேங்க சார். இங்கே வச்சாச்சு. ஸோ இதே லைனுக்கு வந்து நம்ம அங்கே ஒன்று வச்சுக்கணும்.
சரிங்க மிஸ். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைன்லேயே 3 கல் வச்சுருக்கோம். நம்ம 2 கல் வச்சா போதும். 3ங்கிறது அந்த பில்லர் ஒட்டி ஒரு அளவுக்காண்டி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அங்கே வந்து ரூமோட உள்ள அளவு இப்போ நமக்கு 12 அடி. ஸோ அவுட்டர்லேருந்து ஃபினிஷிங்லாம் பிடிச்சி 12.75 நம்ம வச்சுட்டோம். இப்போ இந்த வாரம் நம்ம வைக்கிறோம். அது குத்தானம் தான், ஆஃப்செட் பேசிஸ் தான். ஸோ மூலமட்ட லைன்லேருந்து ஆஃப்செட்டாக நம்ம வச்சுட்டு போனோம்னா நமக்கு கரெக்டாக வரும்.
ஓகே தானே?
பாட்டுங்க மிஸ்திரி.
அதோ.
ஓகே, 12.75 நம்ம கரெக்டாக வச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆஃப்செட் பேசிஸில் எடுத்து போகும்போது நமக்கு இந்த டயகனல் மிஸ்ஸிங், இந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து தவறு பண்ணுறது இதெல்லாம் வந்து குறையுங்க, வாய்ப்பு இருக்காதுங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அவுட்டரில் பிடிச்சி மொத்த அளவு வச்சுக்கிறோம் 31 அடி 6 அங்குலம். ஓகே மிஸ்திரி. ஸோ இதே வந்து இந்த சைடு நம்ம வைக்கிறோம். சேம் அதே அவுட்டில் பிடிக்கிறோம். 31 அடி 6 அங்குலம் இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா இந்த கிரிட் நமக்கு ஓவர் ஆகிடும். லெவல் பார்க்குறதுக்காக வந்து நம்ம நூல் பிடிச்சி பார்க்குறோம். ஏன் இடையில வருது இல்லையா அந்த கல், அதுக்காக வந்து நூல் பிடிச்சி இடையில உள்ள அந்த கல்லோட லெவலை சரி பார்த்து. Okay miss. So இந்த சைட்டில் வந்து கிரேடு பீமுக்கு பேஸாக வந்து குத்துக்கல் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து கல் ஆஸ் பண்ணோம், எப்படி மெஷர்மெண்ட்லாம் வச்சோம் அப்படிங்கிறது ஓரளவு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் செஞ்சிட்ருக்கோம். கன்சல்டேஷன்லாம் ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. ஸோ கிளைண்ட் வந்து ஸோ அவங்க வீடு கட்டுறாங்க. ஸோ அது வந்து எல்லாமே குவாலிட்டியாக வரணும், மெஷர்மெண்ட்லாம் மாறாமல் கரெக்டாக எடுத்து வரணும். ஸோ இந்த ஒரு சில விஷயத்துக்காக டெக்னிக்கலாக நம்மளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த consultation மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த consultation சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.